மேடையில வந்து இந்த இப்படி இப்படி பேசுறதும், என்கிட்ட வந்து ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு பேசுறதும், இந்த இப்படி கையை நீட்டிட்டு பேசுறதும் அது வந்து பார்க்க நல்லா இருக்கு. ஆனா விஷயம் ஒண்ணுமே இல்லை அதுல.
ஒன்னு தலைவன் கொள்கை மொழி அரசியல் எதையாக பார்க்கணும், ஆர் என்று பார்க்கணும்.
நீங்க சோறு தான் தின்றீங்கன்னு நம்புறோம், அதனாலதான் பேசிட்டு இருக்கோம். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சாத்தானின் பிள்ளைகளாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த சாத்தானின் பிள்ளைகள் இப்போ ஒரு விளக்கம் சொல்லியிருக்கீங்க புதுசா, கேவலமா இருக்கு, கேவலமா இருக்கு.
இஸ்லாமிய மக்கள் கிறிஸ்தவ மக்களை சாத்தானின் பிள்ளைகளா பிள்ளைகள் சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்ல, சாத்தானின் பிள்ளைகளாக ஆகி கொண்டிருக்கிறீர்களேன்னு சொன்னேன்.
அவன் ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சிட்டு இருக்கான், முன்னாடி வந்துட்டு இருக்கான். இந்துக்கள் தான் இது, இந்து நாடு தான் அப்படின்னு சொல்லி நிறுவ பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு ஜால்ரா தட்டுறீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு கூச்சமாவே இல்ல. சும்மாவே ஓட்டு போடுனாலே யாரும் போட மாட்டோம். நீங்க போடாத போடாதன்னா அப்புறம் அண்ணன் பேச்சு கேட்டாகணும்ல.
எனக்கு நீங்க தயவு செய்து ஓட்டு போட்டுறாதீங்க, உங்களை கெஞ்சி கேட்கிறேன் போட்டுறாதீங்க.
Black Volt நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா நம்ம அண்ணாத்த சீமான் பற்றி தான். ஏன்னா அவருக்கு எப்ப பார்த்தாலும் இந்த லைம் லைட்ல இருந்து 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 ஒரு ஒரு போபியாவே ஆயிடுச்சு. அவர் அந்த லைம் லைட்ல இருந்தா மட்டும்தான் அவரு நம்ம இன்னும் அரசியல்ல இருக்கிறோம்னு சொல்லி அவர் மனசுக்குள்ள பூந்து யாரோ நம்ப வச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பா பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா திராவிட மாடல் அரசாங்கமாகட்டும், அவங்க எந்த திட்டத்தை எதிர்க்கிறாங்களோ அந்த திட்டத்தை தான் வந்து அவரு அல்லது அந்த விஷயத்தை தான் வந்து அவரு குறிப்பிட்டு அத அவருக்கு நமக்கு அகைன்ஸ்டா தான் அவர் பேசுவாரு. ஏன்னா அது அப்பதான் அவருடைய அந்த லைம்லைட் வந்து படும் அவர் மேல அப்படின்ற ஒரு எண்ணம், ஒரு மட்டமான எண்ணம். இது இப்போ எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இப்போ சமீபத்துல நேத்தைக்கு ஒரு வீடியோஸ் வந்து வந்துட்டு இருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஆஹ் எப்பயும் போல ரொம்ப விஷயமா வந்து பேசி வச்சிருந்தாங்க. ரொம்ப காட்டமான விஷயம், அவரே வந்து காமெடி பண்ணிட்டு சிரிக்கிறது, அவரே கோவப்படுறது, அந்த மாதிரி வந்து நிறைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நிறைய பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோ பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுல ஒரு மூணு மூணு நாலு விஷயம் மட்டும் நம்ம எடுத்து பேசலான் இருக்கோம். ஆஹ் முதல் விஷயம் என்னன்னா, இஸ்லாமிய சிறைவாசிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய விடுதலை பற்றி அண்ணன் ரொம்ப ஓவரா பேசியிருக்காரு.
அவர்கள் உங்களை பாதுகாப்பு என்று சொன்னது சிறைக்குள் வைத்து கால் நூற்றாண்டாக பத்திரமா பாதுகாக்கிறோம். அவர்கள் விடுதலை என்பது செத்து நீங்க உயிர் போற விடுதலை இருக்குல்ல, அந்த விடுதலைத்தான் அவர்கள் சொல்கிறார்.
சோ இதுல வந்து இஸ்லாமிய சிறைவாசிகள் பற்றி அவர் பெரிய கதை ஒண்ணு சொல்லியிருக்காரு. அந்த கதையை பற்றி என்ன சொல்றாருன்னு நம்ம பாப்போமா? ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா வந்து கால் நூற்றாண்டு அப்படின்றார். கால் நூற்றாண்டு கணக்குல வந்து இஸ்லாமிய சிறைவாசிகள்லாம் வந்து சிறையில இருக்காங்க. அவங்கள வந்து நீங்க விடுதலை பண்றதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தீங்களா அப்படின்னு வந்து அவர் கேக்குறாரு.
அவர் யாரை பார்த்து கேட்டிருக்கணும், இவர் யாரை பார்த்து கேட்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம கொஞ்சம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கோவை குண்டுவெடிப்பு விஷயத்துல இருந்து நம்ம பாத்துருவோமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம் கோவை குண்டுவெடிப்பு மற்றும் சில காரணங்களுக்காக வந்து ஆஹ் கைதிகள் வந்து இருபது வருஷத்துல இருந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலாக வந்து சிறையில வாடிட்டு இருக்காங்க. அவங்களுடைய நம்பர் என்னன்னா முப்பத்தி ஆறுல இருந்து முப்பத்தி எட்டு பேர் வரைக்கும் வாடிட்டு இருக்காங்க. அதை வந்து அண்ணன் குறிப்பிடுறாரு. இதை வந்து நம்ம திராவிட மாடல் அரசாங்கம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் வாக்குறுதியாவே இது கொடுத்துச்சு. என்ன கொடுத்தாங்க? இஸ்லாமிய சிறைவாசிகளை நாங்க வந்து விடுதலை பண்றோம், விடுதலை பண்றதுக்கான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதியா வந்து கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டிசம்பர் நீதிபதி அவுதிநாதன் அவங்க கமிட்டி போட்டு ஒரு நீண்ட கால சிறைவாசிகளை வந்து நம்ம விடுதலை பண்றதுக்கான பரிந்துரை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு பண்றதுக்கு அதை அனுப்பியிருக்காங்க. அவரை வந்து நியமிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் வந்து அக்டோபர் வரை ஆயுள் தண்டனை கைதிகள் வந்து முன்னூத்தி முப்பத்தஞ்சு பேரு. அதுல ஒன்பது பேர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீதிபதி அவுதிநாதன் அப்படின்ற தலைமையில அவர் தலைமையில வந்து ஒரு கமிட்டி அமைச்சு அது வந்து பரிந்துரை பண்ணுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் அக்டோபர் வரை முன்னூத்தி முப்பத்தஞ்சு பேர் வந்து ஆயுள் தண்டனை கைதிகள், அதுல ஒன்பது பேர் வந்து இஸ்லாமியர்கள். இவங்களை வந்து ரிலீஸ் பண்ணிருக்கு, அப்படி விடுதலை பண்ணியாச்சு அப்படின்றத நம்ம முதல்வர் அவர்கள் வந்து சட்டமன்றத்திலே வந்து தெரிவிச்சாங்க. அண்ணா பிறந்த நாள் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் வந்து அண்ணா பிறந்த நாளை ஒட்டி நாற்பத்தி ஒன்பது கைதிகளை வந்து விடுதலை பண்றதுக்கு இந்த அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் வந்து ஆளுநருக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அதுல இருபது பேர் வந்து முஸ்லிம்கள். ஆனா அந்த வழக்கம் போல நம்ம ஐயா இருக்கிறார்ல ஆளுநர் ரவி அவர்கள், அவங்க வந்து அந்த கோப்புகளை எப்பயும் போல வந்து ஒண்ணு போட்டு உட்காருவாரு. இதுல என்ன விஷயம்னா திருப்பி அனுப்பியிருக்காரு, அவ்வளவுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில பத்து முஸ்லிம் கைதிகள் வந்து ஆயுள் தண்டனை, பன்னெண்டு பேர் வந்து நன்னடத்தை காரணமா வந்து மனிதநேய அடிப்படையிலையும் வந்து அவங்க விடுதலை பண்றாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதுல பத்து முஸ்லிம்கள் வந்து ஆயுள் தண்டனை கைதி இருக்கிறவங்க நன்னடத்தை மூலமாகவும் மனிதநேய அடிப்படை மூலமாகவும் வந்து விடுதலை பண்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதே மாதிரி வந்து ஏன் இதுக்கே வந்து பிஜேபி அப்படின்னு சொல்ற ஒரு ஒரு மனித குலத்தின் எதிரியான ஒரு கட்சி வந்து என்ன பண்ணுதுன்னா இஸ்லாமிய சிறைவாசிகளை வந்து விடுதலை பண்றதுக்கான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா நமக்கு நல்லாவே தெரியும், பிஜேபி அப்படிங்கிறது ஒரு இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடக்கிற விஷயம் தான் எப்பவுமே. ஆனா அதுலயும் சில கால் நெக்கிகள் இருக்காங்க, ஆஹ் அவங்கள நம்ம விட்டுருவோம். பொதுவாவே வந்து இந்த இஸ்லாம் இஸ்லாமியர்கள் அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளவு எட்டிக்காயா வந்து கசக்கிற ஒரு விஷயம். ஆளுநர் வந்து அந்த கோப்பை அனுப்புறாரு, திருப்பி பரிந்துரை பண்றாரு, அந்த பரிந்துரையை வந்து ஏற்க மாட்டேங்குது. இந்த பிஜேபி அரசாங்கம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வரை வந்து முழுமையான விடுதலை இல்லை. என்ன காரணம் அப்படின்னா தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வந்து முழுமையான விடுதலை இல்லை அப்படின்னு சொன்னாலும் சிலர் மருத்துவ காரணங்களாலும் நன்னடத்தைகளாலும் ஆஹ் அதோட அடிப்படையில வந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க. மீதமுள்ளோர் விடுதலை வந்து ஆளுநர் ஒப்புதல், வழக்கம் போல் சட்ட விதிகள் மற்றும் கருணை அடிப்படையினால அது வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இது தொடர்பான சமீபத்திய ஒரு முன்னேற்றங்கள் இல்லை அப்படின்னு சொல்றது எதை காட்டுது அப்படின்னா, அரசியல் அழுத்தங்கள் தான் முக்கியமான காரணமா இங்க இருக்க முடியும். அப்தாஹிர் விடுதலை வந்து அவர் ஜெயிலேயே இருந்து அப்புறம் உடம்பு சரியில்லைன்னு கிட்னி ரெண்டு கிட்னியும் செயலிழந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரு. நான் போய் பார்த்தேன், ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவர் இறந்தாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. முதல்ல ஒரு ஒன்பது, ஒரு இருபது, ஒரு பத்து அப்படின்னு முப்பத்தொன்பது பேர் வந்து விடுதலை பண்ணிருக்கு இந்த திராவிட மாடல் அரசாங்கம். அப்புறம் வந்துட்டு ஏடிஎம்கே ஆட்சியில இந்த பத்து வருஷத்துல குறிப்பா இந்த சீமான் அண்ணன், உங்க சித்தப்பார் இருக்கார்ல, உங்க சித்தப்பார், அந்த சித்தப்பாருடைய ஆட்சியில ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல யாருமே. இந்த இஸ்லாமிய கைதிகள் வந்து விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்ற விஷயத்துக்கு ஒருத்தர் கூட அதுல விடுதலை ஆகல. அதுக்கப்புறம் வந்து ஒரு துரும்பு கூட அவர் கிள்ளியும் போடல. இப்போ இதோட டீடைல் இது. இந்த திராவிட மாடல் அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்றிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குரிய விஷயம் இது. இந்த ஏடிஎம்கே ஆட்சியில ரெண்டாயிரம் ஆயுள் கைதிகள் வந்து விடுதலை பண்ணியிருக்காங்க. ஆனா ஒருத்தர் கூட வந்து இஸ்லாமியர் கிடையாது. இது யாரோட சொன்னது தெரியுமா? எங்க தம்பி தடா ரஹீம் இருக்காருன்னு சொன்னீங்கல்ல, அந்த தடா ரஹீமே விமர்சனம் வச்சிருக்காரு. இப்போ அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு கேள்வி. நீங்க வந்து மேடையில வந்து இப்படி இப்படி பேசுறதும், என்கிட்ட வந்து ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு பேசுறதும், இந்த இப்படி கையை நீட்டிட்டு பேசுறதும் அது வந்து பார்க்க நல்லா இருக்கு. ஆனா விஷயம் ஒண்ணுமே இல்லை. அதுல
ஒண்ணு தலைவன் கொள்கை மொழி அரசியல் எதையாக பார்க்கணும், ஆர் என்று பார்க்கணும்.
ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க, ஒரு இஸ்லாமியர்கள் வந்து கூட்டம் இருக்கு. ஆஹ் தடா ரஹீம் வந்து அவர் உங்களோட சேர்ந்து உட்கார்ந்திருக்காரு. உட்கார்ந்திருக்காரு மீனிங் உங்க கூட்டத்துல அவர் உட்கார்ந்திருக்காரு. இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வந்து யாரையுமே வந்து விடுதலை பண்றதுக்கு, இஸ்லாமிய கைதிகளை விடுதலை பண்றதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலன்னு நீங்க இப்ப டேட்டாவோட நான் கொடுத்துட்டேன், சரியா? இவங்கதான் வந்து முப்பத்தி ஒன்பது பேர்கிட்ட ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆளுநர் ஒப்புதலும் கொடுக்கல, ஒன்றிய அரசாங்கமும் ஒப்புதலும் கொடுக்கல, இருந்தாலும் போராட்டம் போராடி அதை பண்ணியிருக்காங்க. ஆனா உங்க சித்தப்பார் ஆட்சி, நீங்க தான் சொன்னீங்களே, சித்தப்பார் ஆட்சியில ஒரு துரும்பு கூட கிள்ளி போடல. இதை நம்ம பார்த்துட்டோம். இப்போ எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, திடீர்னு அண்ணனுக்கு எதுக்கு இஸ்லாமியர்கள் மேல பாசம் வருது? அப்புறம் அண்ணாத்த உங்களுக்கு ஒரு கேள்வி என்கிட்ட, சிறுபான்மையினர் அப்படின்னா என்ன, பெரும்பான்மையினர் அப்படின்னா என்ன? முதல்ல இதை போய் படிச்சுட்டு வாங்க. யார்கிட்ட படிக்கணும் தெரியுமா? உத்தரப்பிரதேச முதல்வர்கிட்ட போய் படிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் நீங்க வந்து தெரியாத மாதிரி நீங்க பேசுறது எதை காட்டுது? இங்க எல்லாருமே இருக்கிறவங்க எல்லாம் கிறுக்கெங்க கேனையங்க, அதனால நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போவீங்க அப்படின்னு தானே காட்டுது அது. பெரும்பான்மையினர் அப்படின்னா என்ன அப்படின்னா, எண்ணிக்கையில் அதிகமாக உள்ளவர்கள் என்று அர்த்தம். நீங்க யார்கிட்ட வேணாலும் கேட்டுக்கோங்க, எதுட்ட வேணாலும் கேட்டுக்கோங்க. சிறுபான்மையினர் அப்படின்னா எண்ணிக்கையில் குறைவாக உள்ளவர்கள் என்று அர்த்தம். ஒரு எட்டு பர்சன்டேஜ் வந்து கிறிஸ்டியன் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு பன்னிரெண்டு பர்சன்டேஜ் வந்து முஸ்லிம்ஸ் இருக்காங்க. சோ இது எண்ணிக்கையில் இவங்க தான் சிறுபான்மையினர். முதல்ல நீங்க பெரிய அறிவார்ந்த மனுஷன் மாதிரி கேள்வி முதல்ல கேள்வி கேட்கிற முட்டாள்தனத்தை நீங்க நிறுத்துங்க. எது பெரும்பான்மையினரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்க. ஏ ஆர் ரஹ்மான் வந்து சிறுபான்மையினர், ஓகே. அவருடைய அக்கா பையன் வந்து ஜி வி பிரகாஷ் வந்து பெரும்பான்மையினர். இது எப்படிடா ஒரே வீட்டுல தாய் மாமனும் அவன் மருமகனும் எப்படிடா இருக்கீங்க? இந்த மாதிரி முட்டாள்தனமான கேள்வி எல்லாம் உங்களால மட்டும்தான் கேட்க முடியும் மிஸ்டர் சீமான். அண்ணன் பேசுறதுக்கே எனக்கு விருப்பமே இல்ல. ஏன்னா எல்லாம் தெரிஞ்சு முட்டாள்தனமா பேசுற மனுஷனை எப்படி நான் அண்ணன்னு சொல்ல முடியும்? என்ன மரியாதை கொடுக்க முடியும்? எதை நீங்க நிறுவ பாக்குறீங்க இங்க? எதை நீங்க சொல்ல வர்றீங்க? பெரும்பான்மையினர் யாரு, சிறுபான்மையினர் யாரு? நான் எல்லாரும் வந்து ஒரே அளவுதான். ஒரே அளவு எப்படி ஆகும்னு கேக்குறேன். ஒரே அளவு எப்படி ஆகும்? எவன் எண்ணிக்கையில இருக்கிறானோ. இன்னொரு இடத்துல என்ன சொல்றீங்க? நான் இந்துவா பிறந்தனா இந்துவா ஆக்கப்பட்டனா? நல்ல கேள்வி, அதுக்கப்புறம் வர்றேன். இப்போ நீங்க இதை சொல்றீங்கல்ல, எல்லாருமே ஒண்ணுதான் ஒண்ணுதான் ஒண்ணுதான்னா எதுக்காக இந்த வன்முறைகள், எதுக்காக இந்த கலவரங்கள்? நீங்க சொல்ற வாக்குன்படியே வச்சுக்கிட்டாலுமே எல்லாரும் சமம் தான். யாருமே வந்து பெரும்பான்மையினர் இங்கு கிடையாது. பெரும்பான்மையினர் லிஸ்ட்ல வந்து இவங்களையும் சேர்க்கணும் அப்படின்றீங்க, ரொம்ப நல்ல விஷயம். ஆனா இந்த வட இந்தியால என்ன கூத்து நடந்துட்டு இருக்கு தெரியுமா? இந்த உலகத்துலதான் இருக்கீங்களா? மாட்டுக்கறி கொண்டு போனான்னு சொல்லிட்டு ஒருத்தனை கொன்னு வைக்கிறானுங்க. ஒருத்தன் சொல்றது நான் எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். எண்ணிக்கை ஜாஸ்தி, பாதி வெளியே தெரிஞ்சது, பாதி வெளியே தெரியல. இது வந்து நீங்க சொல்ற அந்த இஸ்லாமியர்களுக்காக நடக்கிற விஷயம். அதுக்கு நீங்க வாய் திறந்தீங்களா? வாய் திறக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆஹ் இஸ்லாமிய குடும்பங்களை வச்சு தாக்குதல் பண்றாங்க, இஸ்லாமியர்கள் வீடுகளை இடிக்கிறாங்க பிஜேபி அரசாங்கம் இருக்கிற மாநிலத்துல. அதுல ஏதாவது நீங்க கண்டிச்சு அறிக்கை விட்டுருக்கீங்களா? இல்ல. ஆனா நீங்க என்ன சொல்லுவீங்க? நாங்க தான் வந்து இஸ்லாமிய காவலர்கள்னு சொல்லிட்டு dmk வருவான், அவனை நீ நம்பாத, பிஜேபி வந்து பிஜேபி பிஜேபி வந்தா என்ன, எங்க வந்து நின்று இருக்கீங்க நீங்க? பிஜேபி அரசாங்கத்தை எப்படி நாங்க உள்ள விட முடியும்? உள்ள விட்டா என்ன நிலைமை ஆகும் தெரியும்ல? நீங்க அவங்க கால்ல விழுந்து நக்கி நக்கி நீங்க பாட்டுக்கு பொழைச்சிட்டு போயிருவீங்க. எங்க கதி? எதுவுமே நடக்காத மாதிரி பேசுறது. நீங்க உங்க என்னதான் உங்களை நீங்க நிறுவுறீங்க? இந்த ஆர் எஸ் எஸ் மேடையில போயிட்டு நீங்க ரொம்ப கெட்டு போயிட்டீங்கன்னா, உண்மையிலே நீங்க ரொம்ப கெட்டு போயிட்டீங்க. அல்லது நீங்க ஆல்ரெடி கெட்டு தான் போயிருந்தீங்களான்னு எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு தான் தெரியாம இருந்துச்சான்னு தெரியல. அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் வந்து யாரடா சிறுபான்மையினர், யாரடா சிறுபான்மையினர்னே கேட்டுறீங்க கேக்குறீங்க. போய் உங்க சித்தப்பா இருக்கார்ல, அவரோட ஆட்சி காலத்துல அந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக எவ்வளவு சட்டம் கொண்டு வந்தாரு, அதை எடுத்து வாயில இருந்து பேசுனீங்களா நீங்க? அவரு கொண்டு வந்த சட்டத்துக்கு இவர் போய் ஆதரிச்சாரே, என்ஆர்சி சி எல்லாம் போய் ஆதரிச்சாரே, அதைத்தான் இப்ப வேறு வடிவத்துல எலெக்ஷன் கமிஷனை வச்சு இந்த பிஜேபி அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. அது வேற கதை. அதுக்கு ஏதாவது நீங்க வந்து சொன்னீங்களா? எது கருத்து சொன்னீங்களா? போராட்டம் நடத்துனீங்களா? போராட்டம் சொல்லும் போது ஞாபகம் வருது, ஒரு இடத்துல என்ன சொன்னீங்க? நீங்க சோறு தான் தின்றீங்கன்னு நம்புறோம், அதனாலதான் பேசிட்டு இருக்கோம். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சாத்தானின் பிள்ளைகளாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த சாத்தானின் பிள்ளைகள் இப்போ ஒரு விளக்கம் சொல்லியிருக்கீங்க புதுசா, கேவலமா இருக்கு, கேவலமா இருக்கு.
இஸ்லாமிய மக்கள் கிறிஸ்தவ மக்களை சாத்தானின் பிள்ளைகளா பிள்ளைகள் சொல்- சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்ல, சாத்தானின் பிள்ளைகளாக ஆகி கொண்டிருக்கிறீர்களேன்னு சொன்னேன்.
இத்தனை வருஷம் விட்டு இதை சொன்னா அடிப்பானுங்க அப்படின்றதுனால நீங்க அதை உட்கார்ந்து யோசிச்சு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு நீங்க வர்றீங்க. ஏன்னா நீங்க ஒரு டிரெக்டர் இல்ல, அதனால மன்னிக்கணும், தோல்வி அடைந்த டைரக்டர். உங்களுக்கு ஒரு வகையில வந்து பொழப்பு தளப்பு ஓடிட்டு இருக்கு, அதனால உங்களுக்கு ஓகே. இந்த இஸ்லாமியர்கள் வந்து சில அமைப்புகள் வந்து அவங்களோட பிஜேபிக்கு வந்து ஒத்து ஊதிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் பாவம் வயிறு இருக்குல்ல, அப்படிதானே சொல்ல முடியும். ஆனா உங்களுக்கும் இருக்கு, அப்ப உங்களோட சேர்றவங்களுக்கும் பசிக்கும், அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம். பிஜேபி அரசாங்கம் உள்ள வந்தா என்ன கதின்னு தினந்தோறும் பேப்பர் பாக்குறவங்க, தினந்தோறும் டிவி பாக்குறவங்க, தினந்தோறும் ஆஹ் செய்திகளை கொண்டு ஆஹ் சேர்க்கிற விஷயங்கள் யூடியூப் பாக்குறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் இந்தியாவுல எவ்வளவு வன்முறை ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு வெறி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க இஸ்லாமியர்கள் மேல. இஸ்லாமியர்களை கை வச்சான், இப்போ கிறிஸ்தவர்கள் மேல கை வைக்கிறான். இந்த டிசம்பர் இருபத்தி அஞ்சுல இருந்து அவன் ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சிட்டு இருக்கான், முன்னாடி வந்துட்டு இருக்கான். இந்துக்கள் தான் இது, இந்து நாடு தான் அப்படின்னு சொல்லி நிறுவ பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு ஜால்ரா தட்டுறீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு கூச்சமாவே இல்ல. நீங்க என்ன பேசினாலும் கை தட்டிட்டு போறதுக்கு இங்க யாருமே வந்து விசிலடிச்சுட்டு போறதுக்கு இங்க யாருமே விசிலடிச்சான் குஞ்சுகள் இல்ல. தற்கூரிகள் தயவு செஞ்சு கோவிச்சுக்காதுங்க. ஏன்னா இந்த இடத்துல பழைய விசிலடிச்சான் குஞ்சு இவங்கதான். நீங்க புது பேஷண்ட், நீங்க இப்பதான் புதுசா வந்து அட்மிட் ஆயிருக்கீங்க. ஆனா பழைய டேர்ம்ஸ்ல தான் பேச முடியும். இங்க கேக்குறவங்க எல்லாம் வந்து கேனையங்க, அதனால நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போவீங்க. அப்புறம் ஒரு விஷயம் சொன்னீங்க, ரொம்ப எனக்கு கேட்கவே ஆச்சரியமா இருந்துச்சு. புரட்சி ஏற்படுத்த வந்த மதம். எனக்கும் தான். ஏன்டா அறிவட்ட சீமானே, உனக்கு அறிவு இருக்கா அறிவு இல்லையாடா? நீ இப்படிதான் பேசுவியாடா? உனக்கு இப்படிதான் மாத்தி மாத்தி பேச தெரியுமாடா அப்படின்னு கேட்க ஆசையா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, நீங்க அண்ணன் ஆயிட்டீங்க, நான் பொது வெளியில இருக்கேன், கேட்க முடியாது. அன்னைக்கு என்ன சொன்னீங்க ஒரு கருத்து? ஒண்ணு ஐரோப்பியால இருந்து வந்தது, ஒண்ணு அரேபியால இருந்து வந்தது. ஏன் அன்னைக்கு நீங்க அதை சொல்லல? எந்த மதத்துக்கு போனாலும் அவன் என் சகோதரன் தான் அப்படின்னு ஏன் சொல்லல அன்னைக்கு? தாய் மதத்துக்கு திரும்புங்கன்னு வெக்கம் இல்லாம கேட்ட மனுஷன் தானே நீங்க, வெக்கம் இல்லாம கேட்டவங்க தானே. ஒரு இடத்துல சொல்றீங்க இந்த வீடியோலயே வந்து செருப்பால் அடிக்கணும். ஏன் சிறுபான்மையினர் நீ சொல்றியடா, உன்னைய செருப்பால் அடிக்கணும். செருப்பால அடிச்சா மட்டும் பத்தாது, விளக்கமாறை வச்சு அடிக்கணும். போய் யார அடிக்கணுமோ அவங்கள அடிக்கணும். இங்க வந்து மேடையில வந்து சீனெல்லாம் போடக்கூடாது மிஸ்டர் சீமான்.
செருப்பு பிஞ்சிடும்டா தொடப்பக்கட்ட நாயே.
இங்க யாரு பெரும்பான்மையினர்? நாங்க தாண்டா இது இந்து இந்து தேசமா இருக்கு, இந்து தேசமாவ ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எவன் இருக்கானோ அவனை போய் செருப்பால் அடிக்கணும், அவனை போய் செருப்பும் விளக்கமாறு சேர்த்து வச்சு அடிக்கணும். நீங்க யாரை எங்க வந்து அடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் கேட்டுட்டு இருப்போமா நாங்க? திட்டி திட்டி எனக்கு நாக்கே வந்து மொட்டையா போச்சுடா அப்படின்னு சொல்லணும் போலதான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, நீங்க அண்ணன் ஆயிட்டீங்க, நான் உங்களை பேச முடியறது இல்ல. இது நம்ம ஒரு நாலு பேர் பாக்குற மீடியால உட்காந்துருக்குமா, பேச முடியாது. என்னன்னா என்னை இப்படி கோவத்தை கிளறீங்க. நான் சாத்தானின் பிள்ளைகள் எதுக்கு சொன்னேன் அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் இந்த ஹராம், இந்த ஹராம் இதெல்லாம் பண்றான்ல, இந்த ஹராம், அந்த ஹராம்னு இவ்வளவு லிஸ்ட் இருக்கு. அவர் ஒரு லிஸ்ட் சொல்றாரு, அதுல வந்து கருக்கலைப்பு இல்லவே இல்லை. நானும் தேடி தேடி பாத்துட்டேன். இந்த கருக்கலைப்பு பண்ணுனா ஹராம்னு சொல்லிட்டு எந்த இடத்துல இருக்கு? சீமானுடைய சட்டத்துல இல்ல. சீமான் வந்து அதை சேர்க்க மாட்டாரு. ஏன் அப்படின்னு சொன்னா, அவருக்கு அந்த கட்சியுடைய பைலா ஃபுல்லா எழுதி கொடுத்தது யாரு அப்படின்னு சொன்னா அவங்க அப்பா சங்கரப்பா. அவர் எழுதி கொடுத்தாரு. அதுல வந்து இந்த கருக்கலைப்பு எல்லாம் வராது. இது முதல் விஷயம். இவர் சொன்ன ஹராமுக்கெல்லாம் வந்து இந்த இஸ்லாமியர்கள் வந்து கிறிஸ்தவர்கள் வந்து இந்த dmk அரசாங்கம் பண்ணுது, இந்த அரசாங்கத்துடைய கை கோர்த்து இவங்க ஓட்டு போட்டு அவங்க கூட நிக்கிறதுனால இவங்க சாத்தானின் பிள்ளைகளாம். அப்ப என்டிகே எல்லாம் யாரு? உங்க விசிலடிச்சான் குஞ்சுகள்லாம் யாரு? உங்க ஆமை குஞ்சுகள்லாம் யாரு? அவங்க பாவம் செஞ்சவங்க இல்லையா? அவங்க சாத்தான் பிள்ளைகள் இல்லையா? ஒண்ணும் தெரியாத ஒரு பொம்பளை, ஒண்ணும் தெரியாத ஒரு பொம்பளை, நீ இனிமே நீங்க சொல்ற மாதிரிதான் நான் சொல்லணும். ஒண்ணுமே தெரியாத ஒரு பொம்பளை, அந்த பொம்பளைய காதல் அப்படிங்கிற பேருல ஒரு கன்றாவித்தனம் பண்ணி நீங்க வந்து அஹ் நம்ம தலைவர் பிரபாகரனை வச்சு பணம் ஏமாத்தி பணம் சாப்பிடுறதுக்கு, அதை ஏமாத்தி பணம் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது அவர் இறந்தப்போ எனக்கு ரொம்ப மனசே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடிகை இருக்கிறாங்கல்ல, அவங்கள கூட்டிட்டு போய் மதுரையில ஒரு லாட்ஜ்ல ரூம் போட்டு உங்க ஆத்மாவை நீங்க சாந்தி பண்ணிட்டு இருந்தீங்க. அது நாங்க சொல்லலப்பா, அவங்களோட எஃப்ஐஆர்லயே இருக்கு. சோ இத வந்து ஏழு முறை கருக்கலைப்பு பண்ணிருக்காங்க. ஏழு முறை பண்ணிருக்கீங்க நீங்க. அந்த ஏழு முறை பண்ணுனதுக்கும் அவங்க அந்த எஃப்ஐஆர்ல குறிப்பிடுறாங்க, நான் அவங்கள தப்பு தப்பா பேசுனதுதான், நான் வந்து நீங்க சொன்னீங்க ஏழு முறை கருக்கலைப்பு பண்ணுனது நீங்க சொல்ற அந்த ஹராம்ல வராது. இது முதல் விஷயம். ரெண்டாவது வந்து அவளா வந்தா, விரும்பி வந்தா, விரும்பி என் கூட வந்து குடும்பம் நடத்துனா அது எப்படி வந்து தப்பாகும்? அவளுக்கு ஏற்கனவே வந்து நிறைய பழக்கங்கள் இருக்கு அப்படின்னு அவ அவ ஒரு தவறான பெண் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல. அது நீங்க வந்து எப்படி பொது வெளியிலேயே எப்படி சொன்னீங்க? அது நீங்க சொல்ற அந்த ஹராம்ல வராதா? என் அறிவிட்ட மடப்பையில ஒரு ஏழு முறை வந்து அந்த பொண்ணை கருக்கலைப்பு பண்ணிட்டு அவளை போய் விபச்சாரின்னு சொல்றியடா, அப்படின்னு கேக்குறதுக்கு எனக்கு தோணுதான் செய்யுது. ஆனா அண்ணன் ஆயிட்டீங்க, ஒண்ணுமே பேச முடியல. என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. நீங்க எல்லாம் வந்து ஹராம் பற்றி பேசுறீங்க. அந்த பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்றேன் கல்யாணம் பண்றேன்னு சொல்லி கடைசியில அவங்களோட சினிமா வாழ்க்கையும் போச்சு. இப்பவும் கைவிட்டாச்சு. அடுத்த ஒரு ஹராம் என்ன தெரியுமா? அவ என்ன வயசுக்கு வந்து குச்சியில இருக்கிற பிள்ளையா, அப்படியே தூக்கிட்டு போய் கம்மங்காட்டுக்குள்ள வச்சு கம்மங்கொள்ளைக்குள்ள வச்சு நாங்க அப்படியே கற்பழிச்சிட்டோம் அப்படின்னு கேட்டீங்களே. அப்போ அப்படி வந்து கற்பழிச்சா அது ஹராம்ல வராது. அல்லது நான் கற்பழிக்கிறேன் கற்பழிச்சனா அப்படின்னு சொன்னா அது ஹராம்ல வராது. இது என்ன சீமான் அண்ணா? டேய் சீமான், நீ எல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு கேட்கதான் தோணுது. கேட்க முடியலையே. அண்ணன் ஆயிட்டீங்க, ஒண்ணுமே பேச முடியல எங்களால. இப்ப இந்த ஹராம் எல்லாம் நீங்க பண்ணிருக்கீங்க. இந்த ஹராம் நீங்க பண்ணுனதுக்கு உங்க ஆம குஞ்சுகள் வந்து துணை நின்று இருந்திருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும்? செருப்பும் விளக்கமாறும் சேர்த்து யாரு யார அடிக்கணும்ன்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அப்புறம் ஊழல் கட்சி, ஊழல் கட்சி, ஊழல் கட்சி, ஊழல் கட்சி, ஊழல் கட்சி. ஆமா, ஊழல் கட்சி தான். உங்க சித்தப்பா ஆட்சி தான் ஊழல் கட்சி. உங்க உங்க அம்மா இருக்காங்கல்ல, உங்க ஜெயலலிதா அம்மா, அவங்கதான் ஊழல் ஊழல்வாதின்னு சொல்லிட்டு ஏ ஒன் குற்றவாளி அப்படின்னு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து அவங்க உயிரோட இருந்தாங்கன்னா உள்ள போயிருப்பாங்க. உங்க சின்னம்மா இருக்காங்கல்ல, அவங்க போனாங்கல்ல ஏ டூ, அந்த மாதிரி அவங்க போயிருப்பாங்க. அவங்க உயிரோட இல்ல, அதனால அவங்க வந்து போகல. இல்லைன்னா அவங்கதான் இந்தியாவிலேயே வந்து ஊழல் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ண முதலமைச்சர், சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட்டு குற்றவாளியாக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்ட முதலமைச்சர். அந்த ஆட்சி உங்களுக்கு வந்து தூய ஆட்சி ஆயிடுச்சு, அப்படிதானே? இப்போ அண்ணா நீங்க என்ன பண்ணுனீங்கன்னு நான் சொல்லட்டுமா? என்னென்ன ஊழல் பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், இது சீக்ரெட் ஒண்ணும் கிடையாது. உங்களோட அபிடவிட்ல தான் சொல்றேன். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தாக்கல் செய்த திருவொற்றியூர் தொகுதியில அந்த வேட்பு மனுவுல வந்து அது அடிப்படையில நான் என்னென்னு வாசிக்கிறேன். சீமானின் சொத்துக்கள் அசையும் அசையா சுமார் ஒன்னேகால் கோடி ரூபாய். அசையும் சொத்துக்கள் சீமான் பெயர்ல முப்பத்தோரு லட்சம், காரு, இந்த எஸ்யூவி இதெல்லாம் சேர்த்து இருக்கு, வங்கி இருப்பு, நகைகள் அப்படின்னு அடங்குது. சீமான் பெயர்ல வந்து குறிப்பிடத்தக்க அசையா சொத்துக்கள் எதுவுமே இல்லை. அவங்க உங்க ஒய்ஃப் பேர்ல அறுபத்தி மூணு லட்சம் ரூபாய் இருக்கு. அசையா சொத்து இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தோரு லட்சம், மொத்த கடன் ஆறு லட்சம். அடே அப்பா. நிகர சொத்து மதிப்பு ஒண்ணு புள்ளி இருபது கோடி ரூபாய். ஆண்டு வருமானம் ஆயிரம் ரூபான்னு தாக்கல் செய்யப்பட்டு மறுபடியும் அதை நாலு புள்ளி எழுபத்தி ரெண்டு லட்சம். எங்க ஆளுங்க ஃபுல்லா உங்களை போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க. ஐயோ பாவம். ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா, மனைவிக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா, கடன் சுமார் ஒன்பது லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறீங்க. இதுல தனது வருமானம், கட்சி நன்கொடை, உறுப்பினர் கட்டணம் போன்றதால் வருவதாக கூறினார். ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் வந்து உங்களோட எந்த ஒரு திரைப்பட தொழிலுக்குமே வந்து வருமானமே இல்லை. ஆனா இது வந்து சொல்லப்பட்ட கணக்கு. நீங்க சாதாரணமா வந்து கட்சி மட்டும்தான் வச்சு நடத்துறீங்க. அந்த கட்சியில வந்து வர வருமானம் வந்து சந்தா, உறுப்பினர் கட்டணம் இந்த மாதிரி வந்து வருதுன்னு சொல்றீங்க. அவ்வளவு வந்து இவ்வளவு தூரம் வருதுன்றது உண்மையிலேயே உங்களுக்கு பெரிய விஷயம்தான்.
ஆனா இது இது உண்மையா? பொய் சொன்னா ஹராம் அண்ணா, அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க ஊழல் பற்றி நீங்க பேசுறீங்க. இதை நாங்க வந்து ஆமா அண்ணன் தான் வந்து தூய சக்தி, தூயவாதி, ஊழல்வாதி இல்ல அப்படின்னு நாங்க நம்பணும், அப்படிதானே? நீங்க ஊழல் பத்தி பேசுறீங்க. இது வந்து தெரிஞ்சு தெரியாதது என்னன்னு சொல்லிட்டு எங்க ஆட்கள் ஃபுல்லா உங்களை போட்டு அடிச்சுட்டு கிடந்தாங்க. நீ எங்கெங்க கொடைக்கானல்ல பங்களா வாங்கி வச்சிருக்க, அங்க பங்களா வாங்கி வச்சிருக்க, இங்க வாங்கி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல நம்ம தோழர் மனோஜ் அவர்கள்லாம் வந்து அந்த பாண்டே வெளியிட்டாங்க. எங்க இருந்து எங்க உனக்கு சொத்து இருக்குன்னு சொல்லிட்டு சொத்து பத்திரத்தை முதற்கொண்டு வெளியிட்டாங்க. சோ நீங்க எல்லாம் வந்து ஒரு திராவிட மாடல் அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்கிற தகுதியோ உரிமையோ என்னைக்கோ நீங்க இழந்துட்டீங்க. அதனால இன்னொரு முறை வந்து இஸ்லாமியர்களுக்கு நான் வந்து சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு போய் நிக்காதுங்க. ஆஹ் இவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுனீங்க ஆஹ் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து அவங்க ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்றது கிடையாது மிஸ்டர் சீமான் அவர்களே. நீங்க அதை பத்தி யோசிக்கவே யோசிக்காதுங்க. அவங்க போட மாட்டாங்க, தெளிவாதான் இருப்பாங்க. பிஜேபி வந்தா உள்ள உள்ள வந்தா என்ன ஆகுன்ற இடத்துல வந்து இப்ப நீங்க தமிழ்நாட்டோட வாக்காளர்களை கொண்டு நிறுத்துறீங்க. நீங்க அவங்கள மூளைச்சலவை பண்ற மாதிரி பேசுறீங்க. அது என்னைக்கும் நடக்காது. ஏன்னா தமிழ்நாட்டு இளைஞர்களாகட்டும் மக்கள்களாகட்டும் ரொம்ப அரசியல் அறிவு உள்ளவங்க. ஆஹ் அதனால வந்து உங்களுடைய இங்க பாச்சா வந்து கண்டிப்பா பழிக்க போறது கிடையாது. எனக்கு ஓட்டு போடாத, எனக்கு ஓட்டு போடாதன்னு சும்மாவே ஓட்டு போடுனாலே யாரும் போட மாட்டோம். நீங்க போடாத போடாதன்னா அப்புறம் அண்ணன் பேச்சு கேட்டாகணும்ல.
எனக்கு நீங்க தயவு செய்து ஓட்டு போட்டுறாதீங்க. உங்களை கெஞ்சி கேட்கிறேன், போட்டுறாதீங்க.
அதனால மக்களே தயவு செஞ்சு புரிஞ்சு நடந்துக்கோங்க. ஆஹ் நம்மளை சுத்தி என்னென்ன மாதிரி அரசியல் இருக்கு. முதல்ல அவர் பேசின சிறைவாசிகள் விடுதலை அப்படி இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை வந்து யாரு என்ன நடவடிக்கை எடுத்தா அந்த dmk அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் எத்தனை பேரை வந்து விடுதலை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம பார்த்தோம். அப்புறம் வந்துட்டு இந்த சீமான் அண்ணா ஹராம் சொல்ற விஷயங்கள் என்னென்ன ஹராம், அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்ற விஷயத்த நம்ம பார்த்தோம். அது போக வந்து ஊழல்வாதிகள் அப்படின்னு சொன்னாரு, அதை நம்ம பார்த்தோம். பிஜேபி உள்ள வந்தா வட இந்தியா ஃபுல்லாவே பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, முஸ்லிம்ஸ்னா அப்படி இருக்கு. அந்த ஒரு ஊபியோட முதல்வரே வந்து சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா எண்பதுக்கும் இருபதுக்கும் தான் போட்டின்னு சொல்றாரு. அப்ப இவர் எந்த கால்ல விழுந்திருந்தாருன்னு நமக்கு தெரியாது, அல்லது இவர் அவர் வாயை வந்து எந்த இடத்துக்கு வாடகை கொடுத்திருந்தாருன்னு தெரியாது. ஆஹ் சொல்ல போனா இவரே வந்து பிஜேபிக்கு போய் ஓட்டு கேட்டவர் தான் நார்த் இந்தியால. கேட்டா என்னை எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு தெரியாம நான் போனேன் அப்படின்னு சொன்ன மனுஷன் தான். சோ இவரோட நாக்கு வந்து ஆஹ் ரெட்டை நாக்கு, மூணு நாக்கு, நாலு நாக்குன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அவர் நேரத்துக்கு தக்கன பேசிட்டு இருப்பாரு. ஒரு மேடை, ஒரு மைக்கு, சுத்தி பத்து பேர், அதுதான் எங்க சீமான் அண்ணனுடைய உலகமா இருக்கு. அதனால வந்து அவர் அந்த உலகத்தை வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கு அவர் பேசுவாரு. அதை நம்ம இந்த இந்த இப்படியே வாங்கிட்டு இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல கடந்து போயிடணும். மக்கள் வந்து எலெக்ஷன் வருது, ஆஹ் மக்கள் வந்து தெளிவா நடந்துக்கோங்க. யாரு வரணும் அப்படிங்கிற முடிவு பண்றதை விட யாரு வரக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல நம்ம தெளிவா இருந்து மறுபடியும் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் வந்து உம் நம்மளை ஆட்சி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பளிப்போம். ஆஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.